ஹாய் வியூவர்ஸ், இந்த உலக தாய்மொழி தினம், உலக தாய்மொழி தினம். இந்த தாய்மொழி என்பது எவ்வளோ பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயம். நம் மொழி தமிழ் மொழிங்க, மூத்த மொழி. என்னென்னமோ எதேதோ எங்கெங்கே என்ன சொன்னாலும் நம்ம மொழி தான் மூத்த மொழி. அவங்கவுங்களே எதேதோ பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது பற்றி இல்லை, நம்ம தாய்மொழி. இங்கே என்ன இப்போ சமீப காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு 30-35 வருஷ காலத்தில் இந்த ஆங்கிலம் ஒரு விஷயம் வந்துருச்சு. அப்படி சில மொழிகள்லாம் வந்திருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் நம் தாய்மொழியில் கற்பது தாங்க ரொம்ப பெருமை. நம்ம தாய்மொழியை படிக்கணும், எழுத படிக்கணும். இப்போ நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிலத்தை தவிர வேறு எதுவுமே தெரியல. தமிழ்லாம் ரொம்ப, தமிழே கொடுத்தாவே படிக்க தெரியல. அந்த ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கி தமிழ்நாடு தள்ளப்பட்டது. ஆனால் வெளிநாடுகளை போய் பாருங்கள், ஜப்பான், சீனா, நிறைய நாடுகளை போய் பாருங்கள், அந்த தாய்மொழி தாங்க பேசுகிறாங்க, எழுதுகிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் என்னமோ ஒரு மாயை மாதிரி அதை உருவாக்கிட்டாங்க. நீங்கள் தமிழில் பேசினீங்கன்னு வச்சிங்களா, கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருப்பாங்க, கவனிப்பாங்க. தமிழ்லேயே சுத்த தமிழ் மாதிரி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா, என்ன படிக்கலையா நீங்கள், ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து அதிகமாக படிச்சு தான் இங்கிலீஷில் பேசினாக்க பணம் நிறைய படித்தவங்க. நான் கூட அதுக்கு தான் கிண்டலாக கூட நிறைய பேர்த்துக்கிட்டலாம் சொல்லுவாங்க. ஆங்கிலியன்ஸ்லாம் அதுக்கு முன்னெல்லாம் இருப்பாங்க, நிறைய பேர் படிக்காத கூட இருந்தாங்க பட்ரோல்லாம். அவங்களாம் முழுக்க முழுக்க இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க. அப்போ நான் அதான் கேட்பேன், இப்போ அவங்களாம் ரொம்ப படித்தவங்களா அப்படின்னு. பெரிய காமெடியாக இருக்கும். நிறைய பேர் அந்த ஒரு மாயையில் போய் சிக்கிட்டு இருக்காங்க, தமிழ் மொழி படித்தாக்க இந்த மாதிரின்ட்டு. தம் குழந்தைகளை இப்போ முக்கால்வாசி வந்து எல்லாமே ஆங்கில வழி கல்வியில் தான் படிக்க வைக்கிறாங்க இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இது தவிர்க்கப்பட வேணுங்க. கிட்டத்தட்ட நம்ம தாய்மொழியில் படித்தா தான் அந்த நினைவாற்றல் அதெல்லாம் ஆய்வு மூலியமே உறுதி செய்யப்பட்டது. எந்த ஒரு மனிதனும் அவனுடைய சொந்த தாய்மொழியில் படித்தா தான் அந்த நினைவாற்றல், ரொம்பவும் அறிவு, அது மாதிரி சார்ந்த எல்லா விஷயங்களும் புரிந்து கொள்ள தன்மை எல்லாமே இருக்குங்க. இந்த தாய்மொழியை என்றைக்குமே மறக்காதீங்க. அதுவும் நம்ம தமிழ் மொழி தங்க மொழி. எவ்வளோ காப்பியங்களுங்க, நிறைய காப்பியங்கள்லாம் தீயிட்டு எரிக்கப்பட்டன. கொள்ளையர்கள் வந்து நம்ம தமிழகத்தை கொள்ளையடிக்கும் போது அதெல்லாம் தீயிட்டு எரிச்சிட்டாங்க. இருந்தாலும் இப்போ இருக்கிற காப்பியங்கள்லாம் இருக்குங்களா, தொல்காப்பியம், புறநானூறு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐச்சிறு காப்பியங்கள், அது மாதிரி நிறையா இருக்குது. சில பேருக்கு புரியாது. அதை புரிகிறது தெளிவுரையெல்லாம் எழுதியிருக்காங்க, அதை படிங்க. நம்ம தாய்மொழியை என்றைக்கும் மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.